பெண்களுக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை இருக்குன்னா அது மாதவிடாய் தான். மாசம் மாசம் இந்த பிரச்சனையால கஷ்டப்படுறவங்க அதிகமா தான் இருக்காங்க. கஷ்டம்னு எதுக்கு சொல்றேன்னா, ஒவ்வொரு மாதமும் பீரியட்ஸ் வந்துட்டா பரவாயில்ல, ஆனா பீரியட்ஸ் தள்ளி போனாலோ இல்ல பல மாசங்களுக்கு வராம இருந்தாலோ அது ஆரோக்கியமற்றது. அதே மாதிரி சரியான நேரத்துல பீரியட்ஸ் வரணும்னா என்ன பண்ணணும், இந்த விஷயங்களை இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம். இந்த ரெமடிக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிற பொருள் வெல்லம். இந்த சின்ன பீஸ உரல்ல போட்டு நைஸா பவுடரா பண்ணிக்கோங்க. இந்த ஓமத்தை அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டு இப்ப நம்ம இடிச்சு வச்சிருக்கிற வெல்லத்தோட நல்லா சேர்த்து இடிச்சுக்கோங்க. இப்போ ஓமத்தை வெல்லம் கூட கலந்து பவுடரா பண்ணிக்கிட்டீங்க இல்லையா, இத ஒரு கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸ்ல ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா இந்த வெல்லம் ஓமம் பவுடரை, இத ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த தண்ணியில கலந்துக்கோங்க. இப்போ இதுல அரை டீஸ்பூன் வரைய சீரக பொடியை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கிளாஸ்ல ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நெய்யை சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஹோம் ரெமெடி ரெடி ஆயிருச்சு. இதை எடுத்துக்கிறப்போ உங்களுக்கு எத்தனை மாசம் மாதவிடாய் தடைப்பட்டிருந்தாலும் உடனே வந்துருது. இதை எப்ப எடுத்துக்கணும்னா ஒவ்வொரு நாளும் காலையில வெறும் வயிற்றுல எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறப்பதான் நல்ல ரிசல்ட் கிடைக்குது.